ஹாய் ஹலோ வியூவர்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, வர செப்டம்பர் 9ஆம் தேதி நடக்க இருக்கக்கூடிய துணை குடியரசுத் தலைவருக்கான தேர்தல் அப்படின்றது இருக்கு இல்லையா? ஸோ NDA கட்சியினுடைய வேட்பாளராக பார்த்தோம் அப்படின்னா கோயம்புத்தூரை சேர்ந்த சிபி ராதாகிருஷ்ணன் முன்மொழியப்பட்டிருக்கிறது. தமிழக அரசியல் களத்திலேயா இருந்தாலும் சரி, இல்லை இந்திய அரசியல் களத்திலேயா இருந்தாலும் சரி, பல்வேறு சந்தேகங்களையும் பல்வேறு அரசியல் குழப்பங்களையும் அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பல பரபரப்புகளையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சிபி ராதாகிருஷ்ணன் இருக்கார் இல்லையா, அவர் அவருடைய 16 வயசுல இருந்து தன்னுடைய அரசியல் பயணம் அப்படின்றத ஆரம்பிச்சு ஆரம்ப காலகட்டத்திலேயே RSS, பாஜக இந்த மாதிரி வேலை பார்த்து பார்த்தோம் அப்படின்னா அதுக்கப்புறமா பாஜகவினுடைய சார்பில் எம்பியா 2 டைம் இருந்தவர் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா தொடர்ந்து அவர் என்னதான் போட்டியிட்டாலும் அவருக்கு 2வது இடம் அப்படின்றது தான் கிடைச்சிச்சு. அதுக்கப்புறமா 2014 மோடியினுடைய பீரியட் இருக்கு இல்லையா, அது ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறமா அவருக்கு பாஜகல உயரிய பதவிகள் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. ஒரு கட்டத்துக்கு மேல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் மாநிலங்கள்ல ஆளுநர் பதவிகள் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ 2026 எலெக்ஷன் அப்படின்றது வர இருக்கக்கூடிய இந்த சுச்சுவேஷன்ல பார்த்தோம் அப்படின்னா ஒரு மாசத்துக்கு முன்னாடி துணை குடியரசுத் தலைவராக இருந்த ஜெக்தீப் தன்கர் இருக்கார் இல்லையா, அவர் உடல்நிலை சரியில்லை அப்படின்ற காரணத்தை சொல்லி அந்த பதவியிலிருந்து விலகியிருந்தாப்ல. என்னதான் அவர் உடல்நிலை சரியில்லை அப்படின்ற காரணத்தை சொன்னாலும் அதுக்கு பின்னாடியும் அவருடைய பதவி விலகலுக்கு பின்னாடியும் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பெரிய அரசியல் இருந்துச்சு அப்படின்னு சொல்லியும் பேசப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஸோ இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல தான் பார்த்தோம் அப்படின்னா துணை குடியரசுத் தலைவருக்கான வேட்பாளரா சிபி ராதாகிருஷ்ணனை முன்னிறுத்திருக்கு பாஜக அப்படின்னு சொல்லலாம். யார் இந்த சிபி ராதாகிருஷ்ணன்? அதை தாண்டி வந்துட்டு அவரை ஏன் பாஜக முன்னிறுத்திருக்கு? சிபி ராதாகிருஷ்ணனை முன்னிறுத்துறதன் மூலியமா பாஜகவினுடைய அரசியல் திட்டங்கள் அப்படின்றது என்ன அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை தான் இந்த வீடியோல நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டா போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸா இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸா இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸா இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டா போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சிபி ராதாகிருஷ்ணன் இருக்கார் இல்லையா, 1957ல திருப்பூர்ல பிறந்த ஒருத்தர் அப்படின்னு சொல்லலாம். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தன்னுடைய 16 வயசுலயே வந்துட்டு அரசியல் அப்படின்றத ஆரம்பிச்சு ஜனசங்கம் இருக்கு இல்லையா, ஜனசங்கம், அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா RSS இந்த மாதிரியான இயக்கங்கள்ல தொடர்ந்து வேலை பார்த்து அதுக்கப்புறம் ஜனதா தளத்துல இருந்து அங்கிருந்து பாரதிய ஜனதா இருக்கு இல்லையா, அங்க வந்து சேர்ந்தாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த படிப்படியான வளர்ச்சி அப்படின்றது இருக்கு இல்லையா, அது சிபி ராதாகிருஷ்ணனுக்கு முழுக்க முழுக்க பொருந்தும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா அடிப்படை தொண்டன் அப்படின்ற பதவியில் ஆரம்பிச்சு 1992 1995 வரைக்கும் தலைவராகவும், அதுக்கப்புறமா ஒரு 5 வருஷம் கேப் விட்டு 2001ல இருந்து 2006 வரைக்கும் பாஜகவினுடைய தலைவராகவும் இருந்தாப்ல அப்படின்னு தான் சொல்லணும். இவருடைய காலகட்டத்தில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு அண்ணாமலை எப்படி பாஜகவை வளர்த்தாரு அப்படின்னு சொல்றோமோ அதே மாதிரி வந்துட்டு பாஜக தமிழ்நாட்டில் காலுன்றதுக்கு சிபி ராதாகிருஷ்ணனும் ஒரு முக்கியமான காரணமாக இருந்தார் அப்படின்னே சொல்லலாம். 1998-99 தேர்தலில் பார்த்தோம் அப்படின்னா கோவை இருக்கு இல்லையா, கோவை தொகுதியிலிருந்து எம்பியா தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார். ஸோ அப்போ அதை தாண்டி அதுக்கடுத்து 3 எலெக்ஷன்ஸ் அப்படின்றத அவர் போட்டியிட்டாலும் அவருக்கு 2வது இடம் அப்படின்றதான் கிடைச்சிச்சு. அதுக்கப்புறமா தமிழ்நாட்டு அரசியலில் பெரிய அளவில் பார்த்தோம் அப்படின்னா சிபி ராதாகிருஷ்ணனால சோபிக்க முடியல அப்படின்னே சொல்லலாம். 2014 மோடியினுடைய கவர்மெண்ட் அப்படின்றத அமைச்சதுக்கு அப்புறமா தேசிய கயிறு வாரிய தலைவர் அப்படின்ற அந்த வாரியத்தின் தலைவர் பதவி தரப்படுது, தேசிய செயலாளர் பதவிகள் தரப்படுது. இப்படி அதிமுக்கியமான பதவிகள் அப்படின்றது அவருக்கு கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஸோ இப்படி ஒரு பரபரப்பான சூழ்நிலையில தான் அதுக்கு அடுத்து அவருக்கு ஜார்க்கண்ட் ஆளுநர், மகாராஷ்டிரா ஆளுநர் அப்படின்ற ஆளுநர் பதவிகளும் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. ஸோ இப்படி அவருடைய அரசியல் கிராஃப்ட் அப்படின்றது மேலே போய்கிட்டு இருக்கும்போது தான் அந்த உச்சத்துக்கு கொண்டு போற விதமா துணை குடியரசுத் தலைவருக்கான வேட்பாளராக அவர் அறிவிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதனால பாஜகக்கு என்ன லாபம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயமா 2026 எலெக்ஷனை தான் அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே முன்னெடுத்து வைக்கிறாங்க. ஸோ பாஜக ஒன்றும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சர்வசாதாரணமாக இந்த பதவிக்கான வேட்பாளர் அப்படின்றத வந்துட்டு தீர்மானிக்கல. அவங்க கண்ணு முன்னாடி இப்போ இருக்கக்கூடிய இலக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தமிழ்நாடாக தான் இருக்கு. கிட்டத்தட்டமா பாஜக இருக்கு இல்லையா, பாஜக கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா 10 எலெக்ஷன் அப்படின்றத ஃபேஸ் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் மற்ற மாநிலங்கள்ல ஆதிக்கம் செலுத்துற மாதிரி செலுத்த முடியாத ஒரே மாநிலமா இருக்கிறது தமிழ்நாடு மட்டும்தான். பாஜகவுக்கு வந்து தமிழ்நாடு அப்படின்றது ஒரு கனவு கோட்டையாவே இருந்துகிட்டு இருக்கு. ஸோ ஒவ்வொரு எலெக்ஷன் அப்பயும் பார்த்தோம் அப்படின்னா கூட்டணியை மாத்தி பார்க்கறது, தலைவர்களை மாத்தி பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு பல முயற்சிகள் அப்படின்றத பாஜக எடுத்தாலும் கூட இன்னை வரைக்குமே ஸ்டெடியா தமிழ்நாட்டுக்குள்ள பாஜகவால கால் ஊன முடியல அப்படின்னு சொல்லலாம். ஸோ எப்படியாவது இந்த டைம் வந்துட்டு பெரிய அளவுல கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அதிமுகவோட கூட்டணியை உறுதி பண்ணது. அதை தாண்டி வந்துட்டு NDA கூட்டணிக்குள்ள பல முக்கிய கட்சிகளை கொண்டு வர இப்போ வரைக்கும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி பாஜக படு சுறுசுறுப்பா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ 2026 எலெக்ஷன்ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சிபி ராதாகிருஷ்ணன் அதுக்குள்ள துணை குடியரசுத் தலைவர் ஆயிட்டாருன்னா அது தமிழ்நாட்டில் ஒரு ரொம்ப பெரிய அதிர்வலைகளை, ஆதரவு அலைகளை வந்துட்டு பாஜகவுக்கு ஏற்படுத்தும். தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தரை துணை குடியரசுத் தலைவர் ஆக்கியிருக்கோம்னு சொல்லி மக்கள் கிட்ட ஓட்டு கேட்க முடியும் அப்படின்றது பாஜகவினுடைய அதி தீவிரமான நம்பிக்கையா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கோவை பகுதி அப்படின்றது பாஜக அதிமுகவினுடைய கோட்டையா இன்னை வரைக்கும் கருதப்படுது. ஸோ அந்த கோவையிலிருந்து வந்த நம்ம அண்ணாமலை இருக்கார் இல்லையா, அவரை வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தலைவர் பதவியிலிருந்து தூக்குனது அப்படின்றது இன்னும் ஒரு சிலருக்கு அதிருப்தியாவே இருந்துகிட்டு இருக்கு. கொங்கு மண்டலத்தை சேர்ந்த ஒருத்தர் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த அதிருப்திகளை நிறைவு செய்யவும் வரக்கூடிய எலெக்ஷன்ல பாஜகவை சேர்ந்தவர்கள் இன்னும் அதி தீவிரமா வேலை பார்க்கவும், அதே கோயம்புத்தூர்ல இருந்து சிபி ராதாகிருஷ்ணனுக்கு ஒரு நாட்டிலேயே உயரிய பொறுப்பு அப்படின்றத கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு காம்ப்ரமைஸ் பண்ண முடியும் அப்படின்றதையும் பாஜக முழுசா நம்புது. மூணாவது விஷயமா காங்கிரஸ் இந்த வேலையை எப்பயுமே பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்க பீரியட் இருக்கு அப்படின்னா துணை குடியரசுத் தலைவர் பதவி அப்படின்றது தென்னிந்தியாவை சார்ந்த ஒருத்தருக்கு கொடுக்கப்படும். பட் இதை பாஜக வந்துட்டு ஃபாலோ பண்ணல அப்படின்ற குற்றச்சாட்டு ரொம்ப முன்னாடி இருந்து வைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ஸோ அந்த குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா, அந்த குற்றச்சாட்டையும் புறக்கணிக்கிற விதமா, அந்த குற்றச்சாட்டுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா நாங்களும் தென்னிந்தியாவை சேர்ந்தவங்களுக்கு அது முக்கியமான பதவிகளை கொடுப்போம் அப்படின்றத பாஜக இதன் மூலியமா சொல்லாம சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கடைசியா திமுக மாதிரியான கட்சிகள் இருக்கு இல்லையா, அவங்க வந்து பாஜகவுக்கு தமிழர்கள்னாலே பிடிக்காது, தமிழருடைய நலனுக்கு எதிரான ஒரு அரசாங்கம் தான் பாஜக அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகளை வச்சுக்கிட்டு இருக்கும்போது அப்படியெல்லாம் கிடையாது, நாங்களே ஒரு தமிழருக்கு கீழே தான் வேலை பார்க்குறோம் அப்படின்றதன் மூலியமா எல்லாத்துக்கும் உணர்த்துவதற்கான ஒரு செய்தியாகவும் பாஜக இதை கையில எடுத்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எது எப்படியா இருந்தாலும், எத்தனை அரசியல் கணக்குகள் இருந்தாலும் ஒரு தமிழர் துணை குடியரசுத் தலைவர் ஆக போறாரு அப்படின்றது உள்ளார்ந்த ஒரு மகிழ்ச்சி அப்படின்னே சொல்லலாம். ஸோ பாஜக, திமுக, அதிமுக ஆதரவாளர் அப்படின்றத தாண்டி தமிழர் ஒருத்தருக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்குது அப்படின்ற எண்ணத்துல சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு நம்மளுடைய சேனல் சார்பா நான் ரொம்ப பெரிய வாழ்த்துக்கள் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறேன். நீங்க சிபி ராதாகிருஷ்ணன் துணை குடியரசுத் தலைவர் ஆகிறத பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல போட்டு, இதே மாதிரி அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். Tata, bye bye.